ஆனா ஹிந்துவா இருக்கட்டும் இல்ல இஸ்லாத் ஆளுங்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் நீங்க ஃபால் பாக்குறீங்க இல்லையா, இந்த ஃபால்ல திருமண பொருத்தம் பார்த்து இந்த ரெண்டு ஜாதகமும் பொருந்துமா அப்படின்றத கண்டுபிடிச்சு உங்களால சொல்ல முடியுமா?
திருமணம்ன்றது என்னம்மா? வாழ்க்கையே பெண்ணுக்காகட்டும் ஆணுக்காகட்டும் அடுத்த வாழ்க்கை தான். அடுத்த மரணம் அதான் சொல்கிறது, அடுத்த வாழ்க்கையே அதுதான். உன்னோட வம்சமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உறவுக்கு இன்னொரு உறவு சேர போகிறது ஒரு அர்த்தமே, நீ உலகத்தில் பிறந்ததுக்கு அர்த்தமே அந்த திருமணம் தான். அந்த திருமணம் தான் வாழ்க்கையே. சரியாக வருமா, சரியாக இருக்குமா இருக்காதான் நம்ம ஆளுங்க பார்க்கறதில்ல. ஆனால் ஹிந்துஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது சதவீத ஆளுங்க பார்த்தீங்கன்னா ஜாதகம் பார்க்காம கல்யாணமே பண்ண மாட்டாங்க. ஒரு ஒரு கொஞ்ச நாள் ஸ்டார்டிங் நல்லா அப்புறம் பிரிவினை வருமா, இல்லை பிரிஞ்சு பிரிஞ்சு வாழ்வாங்களா, இதெல்லாம் இருக்குமா? சில பேர் பாருங்க ஜாதகமே இப்போ கல்யாணம் பண்ணுறாங்க, ஆனால் அவன் அம்மா வீட்டில் இருப்பான், இவன் அம்மா வீட்டில் இருப்பான். ஆறு மாதம் ஒன்று இருப்பாங்க, ஒரு வருஷம் பிரிஞ்சு இருப்பாங்க. அந்த பிரிவினை எங்கே வருது?
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை எம்எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னா திருமண பொருத்தம். இப்போ ஹிந்துஸ்ல வந்து திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது நம்ம ஜாதகத்தை எடுத்துட்டு போய் ஜோசியர்கிட்ட கொடுத்து ரெண்டு மாப்பிள்ளை பொண்ணு ரெண்டு பேருக்கும் பொருத்தம் சரியா இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. ஆனா ஹிந்துவா இருக்கட்டும் இல்ல இஸ்லாத் ஆளுங்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் நீங்க ஃபால் பாக்குறீங்க இல்லையா, இந்த ஃபால்ல திருமண பொருத்தம் பார்த்து இந்த ரெண்டு ஜாதகமும் பொருந்துமா அப்படின்றத கண்டுபிடிச்சு உங்களால சொல்ல முடியுமா?
பா, ரொம்ப பெரிய வார்த்தை கேட்டீங்க. இதைத்தான் நான் பல வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கேன் நான் மக்களுக்கு, ரொம்ப வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கேன். என்ன சொல்கிறது, ஒரு சுகர் வந்துட்டால் கூட பார்த்தீங்கன்னா உடனே நூறுரூவா கொடுத்துட்டு ஒரு செக் பண்ணி எடுத்து பார்த்துப்பாங்க, என்னென்னு சுகர் கம்மியாக இருக்கா அதிகமாக இருக்கான்னு. பிபி வந்துச்சுன்னா நூறுரூவா கொடுத்துட்டு ஃபீஸ் கொடுத்துட்டு பிபி கம்மியாச்சா, உடலில் வர பிரச்சனையை மட்டும் பார்த்துப்பாங்க. ஆனால் வாழ்க்கை ஃபுல்லாக கொண்டு போக போகிறோம். எப்படி திருமணம்ன்றது என்னம்மா? வாழ்க்கையே பெண்ணுக்காகட்டும் ஆணுக்காகட்டும் அடுத்த வாழ்க்கை தான். அடுத்த மரணம் அதான் சொல்கிறது, அடுத்த வாழ்க்கையே அதுதான். உன்னோட வம்சமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உறவுக்கு இன்னொரு உறவு சேர போகிறது ஒரு அர்த்தமே, நீ உலகத்தில் பிறந்ததுக்கு அர்த்தமே அந்த திருமணம் தான். அந்த திருமணம் தான் வாழ்க்கையே. ஏன்னா நீ அம்மா, ஒரு பொண்ணு அம்மாவாகிறது திருமணம் தான், ஒரு பையன் அப்பாவாகிறது திருமணம் தான், அவன் உறவுனராக மாமனாராகிறது எல்லாமே அந்த திருமணத்தை தான் சேரும். அப்போது ஒரு எக்ஸாம்பிள், ஒரு பொண்ணு எடுத்துங்க, ஒரு வீட்டில் ஒரு இருபது வயசில் கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்க, இருபது வருஷம் உங்க கூட வாழ்ந்துருக்கு. இப்போ அந்த பொண்ணு ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், ஒரு எண்பது வயசில் வயசு முடியுதுன்னு வச்சுங்க, மீதி எத்தனை வருஷம் இருக்குது? அறுபது வருஷம் இருக்குது. அப்போ அந்த அறுபது வருஷம் யார் கூட வாழப்போகுது? அவன் கணவர் கூட வாழப்போகுது. இருபது வருஷம் வாழ்ந்த வாழ்க்கையில் நல்லா இருக்கும்போது அப்போ அறுபது வருஷம் ஒரு வீட்டில் வாழப்போகுது. அப்போ அந்த வீட்டில் எப்படி இருக்கணும், எப்படிப்பட்ட ஆள்கிட்ட கொடுக்கணும், இது சரியாக வருமா, சரியாக இருக்குமா இருக்காதான் நம்ம ஆளுங்க பார்க்கறதில்ல. ஆனால் ஹிந்துஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது சதவீத ஆளுங்க பார்த்தீங்கன்னா ஜாதகம் பார்க்காம கல்யாணமே பண்ண மாட்டாங்க. எப்படி இப்போது
ஆமா, நைன்டி பர்சன்டேஜ் வந்து ஜாதகம் பார்த்து தான்.
இல்லை இல்லை நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து ரெண்டாயிரத்தில் இருந்தது, ரெண்டாயிரத்தில் இருந்தது தான் நைன்ட்டி பர்சன்டேஜ். இப்போ வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் தான் இருக்குது. ஏன் தெரியுங்களா? இப்போ தான் கல்யாணமே பண்ணுறது இல்லையே எல்லாருமே. ரெண்டே ஆப்ஷன் தான், ரெண்டே ஆப்ஷன்.
ம் அத சொல்லுங்க பாய்.
ஒன்று கல்யாணம்லாம் வேணாம், அந்த அந்த ஏன் போகிறது, அந்த அந்த மரணத்துக்கெல்லாம் நான் போக மாட்டேன், நான் காவல ஆனோட்டம் பொண்ணோட்டம் என் லைஃப் நான் பார்த்துக்கிறேன். ஒன்று இந்த ஜேனரில் போயிடுது, ஒன்று போனால் லவ்வுன்னு ஜேனரில் போயிடுது, ஒன்று மென்டலாகி போயிடுது, இந்த கல்யாணமே தேவையில்லைன்னு. ஸோ மூணே விஷயந்தான். ஒன்று கல்யாணம் வேணான்னு ஜாலி லைஃப்பில் போயிடுது, ஒன்று லவ் லவ்னு போயிடுது. ஸோ அப்போ என்ன ஆச்சுன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ஆயிடுச்சு ஜாதகம் பார்க்குறது. எங்கள் இஸ்லாத்தில் சுத்தம் கேட்டால் அல்லா அல்லா ஒருவன் தான் இல்லைன்னு சொல்லலை. எல்லாமே செடி மரம் கொடி நட்டு நட்டு எல்லாத்தையும் படைச்சது இறைவன் தான். இன்னாருக்கு இன்னார் இன்னாருக்கு இன்னார் படைச்சதும் இறைவன் தான். அதே மாதிரி இன்னாருக்கு இன்னார் கொடுக்க போகிறதும் அவன் தான். அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நம்மளோட வாழ்க்கைக்காக நம்மளுக்கு தேவை, நம்ம அதை பார்க்கணும். எப்படி இப்போது எக்ஸாம்பிள் ஜாதகம் பார்க்குறாங்க, பத்து பொருத்தம் பத்து பொருத்தம் சூப்பராக இருக்குது, பன்னெண்டு பொருத்தமே இருக்குன்னு வச்சுங்க, சூப்பராக இருக்குது. கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, ஐம்பது சவரன் நகை ஜாம் ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. மறு மாதம் பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் இருப்பாங்க. அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ இவ்வளோ ஜாதகம் சூப்பராக இருக்குது, அப்போ ஏன் பிரிஞ்சாங்கன்னு. அவன் தலை விதி இப்படி கல்யாணம் பண்ணி இப்படி விட்டு ஒருத்தவனை தொடரணும், அவன் ரெண்டாவது ஒய்ஃபாக போகணும், அப்படி போய் தான் அவனுக்கு ரெண்டாவது திருமணம் ஆகணும், அந்த வாழ்க்கை அவனுக்கு சூப்பராக இருக்கும். அது தலை விதி. ஒரு லைஃப் இப்படி போய் தான் வரணும்னு விதி இருந்தால் விதி மல்லியாத வெல்ல முடியாது, நடந்தே தீரும். இது ஆணுக்காகட்டும் பெண்ணுக்காகட்டும், இது இஸ்லாம் முஸ்லீம் கிறிஸ்துவர்லாம் இல்லை பா பார்க்கும்போதெல்லாம் கிடையாது. எல் எல்லாருக்கும் சரிசமம் தான். உன் தலை ஃபஸ்ட்டு வாழ்க்கை உனக்கு எக்ஸாம்பிள் கல்யாணம் ஒரு மாதத்தில் இறந்து போன விதி இருந்தால் இறந்து போக செய்வாங்க, திருப்பி மறுமணம் பண்ணுவாங்க, சூப்பராக வாழ்வாங்க. இருக்கா இல்லையா?
ம்.
அதே மாதிரி பாருங்கள், இந்துவில் பொண்ணாக இருக்கும், முஸ்லீமில் பையனாக இருப்பான், கல்யாணம் பண்ணுவாங்க, அறுபது வருஷம் சூப்பராக வாழ்கிறாங்க. ஜாதகம் தேவையில்லை. ஏன்னா அது வந்து இன்னாருக்கு இன்னார்னு அவன் படைச்சது. ஆனால் அந்த வாழ்க்கை வாழ்கிறது வெளியிலேருந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக தெரியும். ஆனால் உள்ளே படுற கஷ்டம் இருக்குது பாருங்கள். இப்போ நான் சொல்கிற வார்த்தை ரெண்டு மீனிங் வரும். நடக்கும், வாழ்வாங்க, ஆனால் உள்ளே எப்படி இருக்குன்னு யாருக்கு தெரியும்? அவ அங்கே நரக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பாள். பார்க்குறவங்களாம் தெரியும், பா முஸ்லீம் வந்து காம நம்ம சூப்பராக வாழ்கிறாங்கப்பா, வேறு மதமே இல்லாமல் ஜாதகங்கள்லாம் பார்க்கலப்பா, அவங்க லவ் மேரேஜ் பண்ணாங்க, சூப்பராக வாழ்கிறாங்க, நல்லா வாழ்கிற மாதிரி தெரியும். ஆனால் எல்லாம் நடிப்பாங்க. இப்படி இங்கே பிடிச்சி வாழ்கிறத விட நடித்து வாழ்கிறது தான் அதிகம். ஆணாகட்டும் பெண்ணாகட்டும். இங்கே உண்மைன்றதெல்லாம் செத்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, காந்தி காலத்திலே போயிடுச்சு. இங்கே வந்து யாரும் வந்து ஆத்மாத்மமாக இங்கே வாழலை. பிறந்துட்டோம், பண்ணியாச்சு, குழந்தைங்க இருக்குது, குழந்தைங்க லைஃப் வேணும், குழந்தைங்களுக்கு அப்பா வேணும், குழந்தைங்களுக்கு அம்மா வேணும், சொசைட்டி அதுக்கு பயந்து தான் இங்கே வாழ்ந்துட்டுருக்காங்களே தவிர ஆத்மாத்மா ஐயோ என் கணவர், என் உசுறு, என் உயிர், என் மனைவி அப்படின்னு யாரும் இங்கே நான் மற்றவங்களை எல்லாரும் குறை சொல்ல, ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இல்லைம்மா, ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்குது. இதுதானே உண்மை.
ஆமா.
ஸோ இங்கே எல்லாம் ந- நடிகர்கள் ஆயிட்டாங்க. ஏன்னா அது காரணம் வந்து ஒரு வகையில் நம்மளும் ஒரு வகையில் சொசைட்டியும். ஸோ இந்த வாழ்க்கைக்கெல்லாம் நீங்கள் கஷ்டப்படாமல் வாழணும். எப்படி கஷ்டப்படாமல் இருக்கணும், குழந்த பிறக்கணும், ஆயுசுக்கு அவன் கூட சண்டை சாடி போடாமல் இருக்கணும், அவனை உன்னை சந்தேகம் பிடிக்காமல் இருக்கணும், உனக்கு அவன் மேட்ச் அவனாக இருக்கணும், உன்னை ஆத்மாத்மா விரும்பணும், உன்னை பொருளாக பயன்படுத்தக்கூடாது, ஒரு உயிராக பயன்படுத்தக்கூடாது, உன்னை அவன் உயிராக நேசித்து பயன்படுத்தணும் அப்படின்னா பார்க்கறது தான் இந்த ஜாதகம்ன்ற ஒரு வார்த்தை. அதுதான் நாங்கள் ஃபால்னு சொல்லுவோம். ஏன் தெரியுங்களா? இப்போ ஒரு பொண்ணு வீட்லையோ இல்லை ஆண் வீட்லையோ இல்லை ஒரு பையன் வே- ஒரு பையன் வீட்டில் வராங்க, இந்த பொண்ணை பார்த்துருக்கோம், ரெண்டும் முஸ்லீம் தான், பை எங்களுக்கும் ஓகே அவங்களுக்கும் ஓகே பை, எனக்கு பொண்ணு பிடிச்சிச்சு, அவங்க எல்லாமே எங்களுக்கு எல்லாமே ஓகே, ஆனால் மேரேஜ் பண்ணலாமா, இது தயவு செஞ்சு பாருங்கன்னு சொல்ல வரேன். மிஞ்சி போனால் என் ஃபீஸ் முந்நூறுரூவா, என்கிட்ட இவ்வளோ தூரம் வர வேணாம். நீங்கள் மதுரையில் இருக்கியா, மதுரையிலே ஒருத்தர்ட்ட பாரு, திருச்சியில் இருக்கியா, திருச்சியில் ஒருத்தர்ட்ட பாரு, எங்கே இருக்கியா அங்கே பாரும்பா, என்ன குறைஞ்சிட போகிறேன்ற. ஐம்பது லட்சம் செலவு பண்ணி கல்யாணம் பண்ண போகிறேன், அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணி அஞ்சு லட்ச ரூபாவே எங்கள் ஐம்பது ரூபா வேணாம், அட ரெண்டு லட்ச ரூபா ஒரு ஏழை வீட்டு கிளம்பி வச்சுங்களேன், ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ண போகிறேன், ஒரு முந்நூறுரூவா ஃபீஸ் வைக்க மாட்டியா? வச்சு இந்த இந்த நபருக்கு இந்த கணவன் மனைவி இந்த பொண்ணுக்கு இந்த பையன் ஆயுசுக்கு நல்லா இருப்பாங்களா, ஆயுசுக்கு நீடிச்சுப்பாங்களா, இந்த ரெண்டு பேருக்கும் கல்யாண பொருத்தம் இருக்கா, திருமணம் பாக்கியம் இருக்கா, வசிய பொருத்தம் இருக்கா, ரெண்டு பேருக்கும் குழந்தை பாக்கியம் இருக்கா, இதை நிலச்சி இருப்பாங்களா, இல்லை இவங்களுக்கு ஒரு ஒரு கொஞ்ச நாள் ஸ்டார்டிங் நல்லா அப்புறம் பிரிவினை வருமா, இல்லை பிரிஞ்சு பிரிஞ்சு வாழ்வாங்களா, இதெல்லாம் இருக்குமா? சில பேர் பாருங்க ஜாதகமே இப்போ கல்யாணம் பண்ணுறாங்க, ஆனால் அவன் அம்மா வீட்டில் இருப்பான், இவன் அம்மா வீட்டில் இருப்பான், ஆறு மாதம் ஒன்று இருப்பாங்க, ஒரு வருஷம் பிரிஞ்சு இருப்பாங்க. அந்த பிரிவினை எங்கே வருது, எங்கே வருது? இதுதான் அதான் பாயிண்ட்டு. ஏன்னா பொருத்தம் செட் ஆகலை. எல்லா பொருத்தருக்கும் வசிய பொருத்தம் இருக்காது, மனம் பொருத்தம் நிறைய பொரு நிறைய தடைகள், நிறைய பொருத்தமே இருக்காதுமா. பொருத்தம் இல்லாமல் கல்யாணம் பண்ணி தான் இங்க நிறைய பேர் அவஸ்தைப்படுறாங்க, புரியுதுங்களா? அது இப்போ நான் ஃபர்ஸ்ட் வார்த்தை சொன்ன பாருங்க, பொருத்தமே இல்லைனா மட்டும் வாழ்ந்துட முடியும், பொருத்தமே இல்லைனாலும் வாழலாம், அதுவும் விதி, விதி மதியால் வெல்ல முடியாது. ஸோ பொருத்தம் பார்க்கணுமானா பார்க்கணும், இந்துவாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், கிறிஸ்தவ இருக்கட்டும், பாருன்ற என்ன கெட்டுருச்சுன்ற. இப்போ நீ வந்து ஜாதகம் பார்க்குறதுல நீ என்ன ஆன்மீகத்தை நம்ப போறியா? இல்லை. இல்லை உன்னை சாமியாராக மாற சொன்னாங்களா? எதுவுமே கிடையாது. உனக்கு என்ன நடக்க போகுது? இப்போ உனக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, ஒரு டெஸ்ட் எடுத்து பார்த்துறேன். இப்போ வீட்டில் அப்பா ஒத்துக்கல, அம்மா பாரு, அம்மா இந்த விஷயத்தை ஒத்துக்க மாட்டாங்க, அப்பா பாரு, ரெண்டு பேரும் ஒத்துக்கல, அண்ணன் தம்பிங்க இருந்தால் அவங்க பாருங்க. இல்லை சம்மந்தப்பட்ட பொண்ணு பையனாவது பார்க்கணும். ஆனால் அந்த பொண்ணாவது பார்க்கணுங்க. என்னென்னு, இவரை நான் கல்யாணம் பண்ண போகிறேன், ஆயுசுக்கு கூட ட்ராவல் பண்ண போகிறேன், ஆயுசுக்கு கூட இருக்க போகிறேன், அவர்கிட்ட அக்கௌண்ட்டில் காசு இருக்கா, ஆர் ஒன் ஃபைவ் பைக் இருக்கா, சம்பளம் ஐம்பதாயிரம் இருக்கா, கையில் ஐஃபோன் இருக்கா, சொந்த வீடு இருக்கா, கெட்ட பழக்கம் இல்லையா, இவ்வளோ பார்க்குறல்ல, அவன் கூட வாழ்வானான்னு பார்க்குறியா? இல்லை. அதே மாதிரி தான் பையனும், மாமியார் வீட்டில் வசதி இருக்கா, எதனா எதனா எனக்கு எதனா ஒன்றா அவங்க தூக்கி விடுவாங்களா, பொண்ணு அழகான பொண்ணா, யாரையும் தொட்டது இல்லையா, வேறு லவ் அஃபேர் இல்லையா, லவ் இல்லையா, எல்லாம் பார்க்குறல்ல. இந்த பொண்ணோட பர்சனல் கொண்டு நீ யோசிக்கிறல்ல. அப்படின்னும் போது இந்த பொண்ணு எனக்கு ஆயுசுக்கு என் கூட இருப்பாளா, உண்மையாக இருப்போமா, ரெண்டு பேருக்குள்ள பாண்டிங்கும் இருப்போமா, இல்லை பாண்டிங் உடஞ்சிருமா, இல்லை பிரிஞ்சு வாழ்வோமா, இதெல்லாமே தயவு செஞ்சு பார்க்கணுன்னு சொல்லுவார்.
அதை தாம்மா ஐம்பது ஒரு ரெண்டு இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு இந்த ரெண்டாயிரத்துக்குள்ளே பண்ணலாம் மேரேஜ் பண்ணுங்களா, அப்போலாம் டைவர்ஸ் கம்மியாக இருந்தது. ஏன்னா பொருத்தம் நல்லா இருந்தது, மதங்கள் நிறையவே அப்படி அப்படியே கரெக்டாக இருந்தது. ஓரளவுக்கு தான் கொஞ்சம் ஒன்று ரெண்டு அப்படி போயின்னு இருந்தது. இப்போது கரெக்டாக போகிறது பார்த்திங்கன்னா அஞ்சு சதவீதம், தப்பாக போகிறது தான் எண்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதம் ஆயிடுச்சு. புரியுதுங்களா? மதம் மாறி போடுறது எல்லாமே மாறிடுச்சுமா. நான் மதம் மாறுறதோ இது மாறுறதெல்லாம் விஷயமே கிடையாது. மதன்றது எல்லாமே வந்து நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு லைஃபு இவ சரி வரவல சரி வர மாட்டான், இதுதான் நம்ம கேள்வி. தயவு செஞ்சு ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் எந்த மதத்தில் இருந்தாலும் சரி, இங்கே மதம் விஷயம் இல்லை, இந்த மேரேஜ் பண்ணால் என் லைஃப் நல்லா இருக்குமா அப்படின்னு பெற்றவங்க பார்க்கணும், இல்லை சம்மந்தப்பட்டாலும் பார்க்கணும். இவ்வளோ தான் என் கேள்வி. பார்த்துட்டு நீ மேரேஜ் பண்ணனா அதுக்கப்புறம் நீ என்கிட்ட வர வேண்டிய அவசியம் இருக்காது, உன் லைஃப் நல்லா இருக்கும்.
பின்னாடி கஷ்டப்படுறதுக்கு நம்ம முன்னாடியே முன்னெச்சரிக்கையா தெரிஞ்சுக்கலாம்.
முன்னாடி தெரிஞ்சிக்கணும் தெரிஞ்சிக்கணும். இப்போ வாழ்க்கையில் வந்து நீ என்னவா ஆக போகிறேன்னு சொல்லிட்டு, இப்போ எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் ஒரு லாஸ்ட் வீடியோவில் கூட கேட்டிருந்தீங்க, இப்போ ரஜினி சார் அப்படி ஆனாருன்னா ஒரு முப்பது வயசு மேலே ஆனார்னா அவர் இருபத்தஞ்சு வயசு இருக்கும்போது அவர் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. உனக்கு நல்ல ஒரு யோகம் இருக்குது, நல்ல ஒரு வாழ்க்கை இருக்குது, நீ நிற்காமல் ஓடு, நீ ஓடி பாரு, நீ கண்டிப்பாக எல்லையில் போய் நிற்பேன்னு சொல்லியிருப்பாங்க. அதனால இப்போ நின்றுருக்காரு, சும்மா போய் நிற்கல. அந்த மாதிரி ஒரு கணிப்பு ஒரு கணிச்சு பார்த்துக்கிறது என்ன குறைஞ்சிச்சின்னு கேட்குறேன். ஏன்னா கல்யாணன்றது லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் மாதிரி, அது லைஃப் டைம், அது ஒன்றும் பண்ண முடியாது. அது ஒன்ஸ் பண்ணால் பண்ணது தான், அது கரெக்டாக பண்ணணும். அதுக்கு நீங்கள் கரெக்டாக ஜாதகத்தை பார்க்கணும், கரெக்டாக நல்லா செலக்ட் பண்ணணும், கரெக்டாக ஒரு தடவைக்கு நூறு தடவை யோசிச்சு முடிவெடுத்து பண்ணிங்கன்னா லைஃபு நல்லாயிருக்கும்.
சிறப்பு பாய், ரொம்ப ரொம்ப சிறப்பான தகவலாக கொடுத்தீங்க. ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி இந்த டூ கே கிட்ஸ் இப்போ பிறக்கக்கூடிய பசங்களுக்கு வந்து திருமணம் பண்றாங்க அப்படின்னா நிச்சயமாக திருமண பொருத்தம் அவங்க ஜாதகத்தை எடுத்துட்டு போய் பார்த்தாலும் சரி, இல்லை உங்ககிட்ட ஃபால்ல வந்து பார்த்தாலும் சரி,
ஃபாலில் வந்து பார்த்து டேட் ஆஃப் பர்த்து டைமு பொருந்து அம்மா பேர் சொன்னாலே போதும்.
அழகா நீங்க பார்த்து சொல்லிடுவீங்க. பொருத்தம் பார்த்து திருமணம் செய்வதுதான் சிறப்புன்னு ரொம்ப சூப்பரா சொன்னீங்க பாய். நன்றி.
நன்றிம்மா.